வணக்கம். Makkal Sattam News. Salem Kalarampatti Pambai Raman Nagar Erumapalayam ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் அருள்மிகு ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் சிற்ப சாஸ்திர முறைப்படி இத்திருக்கோயில் நிர்மாணம் செய்யப்பட்டு நாளும் கோளும் துணைபுரிய நல்லோர்களின் சீரிய முயற்சியினால் ஹம்மி ஹேமகூட காயத்ரி பீடம் தேவங்கர்குல ஜகத்குரு ஸ்ரீ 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 தயானந்தபுரி மகா சுவாமிகள் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் மற்றும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, ஸ்பர்ஷாகிதி, நான்காம் கால யாக பூஜை, மூலமந்திர ஜப பாராயணம், சர்வ தேவதா ஹோமம், ஜெயாதி ஹோமம், யாத்ராதானம், பூர்ணாகிதி, தீபாராதனை செய்து கடம் புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் தசதானம், தச தரிசனம் உடன் மகா அபிஷேகம், திருக்கல்யாணம், சர்வ அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை, மகா நைவேத்தியம், மகா தீபாராதனை, மகா மங்கள ஆர்த்தி நடைபெற்றது. இதில் திரளான சமூக மக்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள், திருவிழா நிர்வாக கமிட்டியார்கள், நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள், திருவிழா வீரகுமாரர்கள், சமூக மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.